வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து முப்பதாவது நாள், அதாவது கரெக்டாக ஒரு மாதம் ஆகுது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி என்னோடய weight loss ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஆயிடுச்சு இன்றைக்கி இல்லையா. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் வார்ம் வாட்டரும் வெந்தயம் போட்டு தண்ணி குடித்தாச்சு. அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, இது கருப்பு உளுந்தில் செஞ்ச லட்டு. இது என்னோடய ஓன் க்ரியேட்டிவிட்டியில் நானாக ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக எனக்கு கொஞ்சம் முதுகு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட சொன்னப்போ எங்கள் அம்மா வந்து உளுந்தங்களி செஞ்சு சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அம்மாக்கிட்ட இதை எப்படி செய்யணும்னு கேட்டுட்டு அதில் சேர்த்துருக்கிற எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் யூஸ் பண்ணி நான் வந்து களி மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி லட்டு மாதிரி பண்ணியிருந்தேன். கொஞ்சம் அது கூட கொஞ்சோண்டு நெய் மட்டும் எங்கள் அம்மா சொன்னதை விட்டுட்டு அடிஷ்னலாக சேர்த்துருந்தேன். இதோட ரெசிபி வந்து நான் நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணக்கு ட்ரை பண்ணுறேன். ஒரு மூணு லட்டு எடுத்து சாப்பிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து பதினோரு மணிக்கு போல் வீட்டில் வாங்கி வச்சுருந்த சிக்கு நல்லா பழுத்திருந்துச்சு. ஒரு மூணு சப்போட்டா பழம் எடுத்து நல்லா கட் பண்ணி அதையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு நான் என்ன எடுத்துக்கிட்டேன்னா, இது வந்து குழம்பு. என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா, நிறைய கொண்டக்கடலை, கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறேன். இந்த குழம்பு காரக்குழம்பு தான் குழம்பு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து மூணே மூணு ஸ்பூன், இந்த பெரிய ஸ்பூன் இருக்கு இல்லையா, மூணு ஸ்பூன் மட்டும் சோறு எடுத்துக்கிட்டேன். முன்னாடி வந்து குழம்பு எடுத்துக்கிற அளவுக்கு சோறும் சோறு எடுத்துக்கிற அளவுக்கு குழம்பும் எடுப்பேன். இப்போ வந்து அதை உல்ட்டாவாக மாற்றிக்கிட்டேன். இப்படி சாப்பிட்றது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது வெயிட் லாஸ்க்கு. பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்றுக்கு லஞ்சு சாப்பிடவே ஒரு ரெண்டு ரெண்டரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு மணிக்கு போல் ஒரு ரெண்டு வெள்ளரி பிஞ்சு கட் பண்ணி அதையும் சாப்பிட்டேன். ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் ஒரு சுக்கு மல்லி, அதுக்கப்புறம் கொஞ்சம் வறுத்த நிலக்கடலையும் சேர்த்து சாப்பிட்டேன். இதில் வந்து சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும்தான் போட்டிருப்பேன், காஃபி பவுட்ரு போட மாட்டேன். ஸோ மத்தியானம் லேட்டாக சாப்பிட்டதுனால நான் அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் அந்த காஃபி குடித்ததோட, அதாவது அந்த சுக்கு மல்லி குடித்ததோட டின்னரை முடிச்சிட்டேன். நேற்றுக்கு இருபத்தி ஆறாந்தேதி நான் எவ்வளோ நடந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் மினிமம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோல் செட் பண்ணி வச்சுட்டு நடந்துட்டு வரேன். ஒரு மாதத்துல நான் ரெண்டே ரெண்டு நாள் மட்டும்தான் பத்தாயிரத்துக்கு குறைவாக நடந்திருந்தேன். மற்ற எல்லா நாளுமே வந்து பத்தாயிரத்துக்கு மேலே நடந்து வாக்கிங் சூப்பராக பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது அறுபத்தி ரெண்டு புள்ளி எழுநூற்றம்பது கிராம். இது நேற்றைய வெயிட்டை விட முந்நூற்றம்பது கிராம் weight குறைஞ்சிருக்கு. weight loss பண்ணும்போது weight குறைஞ்சிக்கிட்டு மட்டும்தான் வரும் அப்படிலாம் இல்லை, சில டைம் நல்லா ஏறவும் செய்யும். இப்படி தான் மாறி மாறி இருக்கும். அதையும் கேலண்டரில் நோட் பண்ணி வச்சாச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.